அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம பேஜில் தேர்ட் ஆனிவர்சரி கொண்டாடுற விதமாக மெகா ஆஃபர் போடுறோம்னு சொல்லியிருந்தோம். ஸோ அதில் என்னென்ன காம்போஸ் வருதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. காம்போ நம்பர் 1, இதில் வந்து டூ பிரைடல் கோன்ஸ், ஒரு நெயில் கோன், ஒரு டிப் பாக்ஸ், ஒரு ஃபிங்கர் ஸ்டென்சில்ஸ், ஒரு கிட் ஸ்டென்சில்ஸ். இது கூடவே உங்களுக்கு மினி பாண்டா வரும். இல்லை எனக்கு மினி பாண்டா வேண்டாம் அப்படிங்கிறவங்களுக்கு ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. நைஸ் பாட்டில், அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி பிரேஸ்லெட் வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த மூணு ஆப்ஷனில் நீங்கள் ஏதாவது ஒன்று மட்டும் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். இதோடைய ப்ரைஸ் வந்து ஜஸ்ட் 220 ருபீஸ் மட்டும்தான். அடுத்து காம்போ நம்பர் 2, இதில் வந்து ஒரு கிரன்ச்சீஸ், அதுக்கப்புறம் டபுள் ஷேட்ல இருக்கக்கூடிய ஒரு ஃப்ளார் கர்வ் வரும், ட்ரெண்டிங் ஃப்ளார் கிளிப் ஒன்று வரும். அது கூடவே ஹைபிஸ்கஸ் மேட் ஃபினிஷில் இருக்கக்கூடிய ஒரு கிளிப் வரும், கொரியன் அலிகேட்டர் கிளிப் ரெண்டு, கொரியன் ஸ்மால் ஃப்ளார் கிளிப் ஒன்று, ஒரு பிரேஸ்லெட், அது கூடவே ஒரு சூப்பரான கீ செயின், இது கூடவே க்யூட்டான கொரியன் இயரிங்ஸ் ரெண்டு பேர் வரும். இது எல்லாமே சேர்ந்து உங்களுக்கு ஜஸ்ட் 160 ருபீஸ் மட்டும் தாங்க. இந்த ஆஃபர் அப் டு 28 வரைக்கும் தாங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்து காம்போ நம்பர் 3, பிரைடல் கோன் ரெண்டு, டிப் பாக்ஸ் ஒன்று, ஸ்டென்சில்ஸ் ஒன்று, கிரன்ச்சீஸ் ஒன்று, மேட் ஃபினிஷ் ஃப்ளார் கிளிப் ஒன்று, ஹைபிஸ்கஸ் மேட் ஃபினிஷ் கிளிப் ஒன்று, இது கூடவே க்யூட்டான த்ரீ ஸ்மால் கிளிப்ஸ், ப்ளஸ் இது கூட டூ பேர் ஆஃப் இயரிங்ஸ் வரும். இல்லை இயரிங்ஸ் வேண்டாம் அப்படின்னா நீங்கள் கீ செயின் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இன்னும் ஏங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க? குயிக்காக உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. லிமிடெட் பீரியட் தான் ஆஃபர் இருக்கு.